இன்றைய தினம் திரு STALIN மாடல் ஆட்சி, 5 மாத கால ஆட்சியில மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். இந்த ஆட்சியில நன்மையிலே கிடையாது, துன்பம் தான் இந்த ஆட்சியில பார்க்க முடிஞ்சது. இந்த பகுதியில கடந்த காலத்துல நீங்க எது பாத்தீங்கன்னா பெஞ்சல் புயல் வந்தது. அந்த பெஞ்சல் புயல்ல திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினால இந்த VILUPPURAM நகரம் தண்ணீர மிதந்தது. இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை குடிநீர், உணவு கூட கொடுக்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில பார்க்க முடிஞ்சது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தானே புயல், வர்த்தா புயல், கஜா புயல், நிவர் புயல், புரவி புயல் என்று புயல் புயல் என்று பல புயலை பார்த்து புயல் வேகத்திலே புயல் உடைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு புயல் திட்டமிட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்யாம இரவு 2:45 மணிக்கு சாத்தனூர் அணையிலிருந்து சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட கனஅடி தண்ணீரை திறந்து விட்டாங்க. இதனால பொதுமக்கள் கட அவதிக்குள்ளானாங்க. இன்றைக்கு கரையோரம் இருக்கின்ற இந்த ஆற்று தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் இருக்கிற மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஏன் எதுக்காக சொல்றோம்னா, இந்த அரசாங்கம் ஒரு மோசமான அரசாங்கம். மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க முடியல, மக்களை பாதுகாக்க முடியல. இன்றைக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆராய்ச்சி ஏற்கனவே தெரிஞ்சுட்டாங்க. ஆனா அப்படி வானிலை இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய வானிலை நிலையத்திலிருந்து தகவல் கிடைச்சு கூட இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் பாதிச்சாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியும் கிடைக்கல. ஏன்னு சொன்னா ஒரு அரசாங்கம் எப்படி இருப்பது என்பதற்கு உதாரணமாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு அதிமுக ஆட்சியில 2 முறை விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி பண்ணோம். தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாட்டு அதிமுக அரசாங்கம். விவசாயிக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகள் பம்பு செட்டை இயக்கலாம். அதையும் அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். இப்படி ஏராளமான திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டத்துல விவசாயிகள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளாம் நிவாரணம் கொடுத்தோம். அதோட வேண்டியதுதான் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் ஏழை மக்கள், விவசாயத்தை நம்பி பிழைக்கக்கூடிய மக்கள் இந்த VILUPPURAM மாவட்ட மக்கள். விவசாயம் அதுதான் பிரதான. 2 பேரும் வளர வேண்டும், கல்வி சிறப்பாக கிடைக்க வேண்டும். அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, விவசாய தொழிலாளி குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று கருதி அறிவித்தவர் சி.வி. சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாங்க. VILUPPURAM மாவட்டத்தில் என்ன அம்மா பல்கலைக்கழகம் வேணும்னு கேட்டாங்க, அம்மா பெயர்ல கொடுத்தோம். அது பொறுக்க முடியாத அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த மாணவருடைய நலனை பற்றி கவலைப்படாம இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்கலைக்கழகத்தை ரத்து செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களுடைய நலன் கருதி, மாணவருடைய நலன் கருதி கொண்டு வந்த அம்மா பெயருக்கின்ற பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்சாங்க. ஆனா ஆண்டவன் அவர்களுக்கு அந்த மந்திரி பதவியே பறிச்சுட்டான். அதே போல கடல் நீர், உப்பு நீரை நன்னீராக்கி குடிநீர் திட்டம் நானே அறிவித்த சி.வி. சண்முகமுடைய அழைப்பை ஏற்று இந்த நகரத்துல வந்து அந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டினேன். கிட்டத்தட்ட 1503 கோடியில பிரம்மாண்டமான கடல் நீரை குடிநீராக்கு திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு நிலையான குடிநீர் கிடைக்கும் என்பதற்காக திட்டத்தை கொண்டாங்க. அதையும் ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மன்னிக்கலாமா? மன்னிக்கலாமா? மக்களுக்கு துரோகம் விளைத்த இந்த அரசுக்கு 2026 தகுந்த பாட புகட்டீர்களா? அதே போல நந்தன் கால்வாய் திட்டம் நீண்ட காலமா கிடப்புல போட்டிருந்தாங்க. அறிவு சகோதரர் சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாங்க, இது விவசாயம் நிறைந்த ஏரியா, பாசன வசதி பெறணும், நந்தன் கால்வாய் திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தான் நடைமுறைப்படுத்த முடியும், சாத்தியமாகும்னா அது அதிமுக ஆட்சியில் தான். அதற்கு கோரிக்கை வச்சாங்க. புனரமைக்க 26 கோடி ரூபாய் நான் கொடுத்தாங்க. அதோட நந்தன் கால்வாய் திட்டத்தில் திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சுமார் 5000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுவதற்காக அந்த திட்டத்தை நிலஎடுப்பு மற்றும் திட்டத்தை விரிவுபடுத்திற்கு 309 கோடி மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டாங்க. அந்த திட்டத்தையும் கிடப்பில் போட்ட அரசாங்கம் திரு STALIN மாடல் அரசாங்கம். விவசாயிக்கு துரோகம் அளிக்கின்ற இந்த ஆட்சி வேண்டுமா?
అన్నా బ్యాటరీ అయిపోయింది, దించుతున్నా.
அதே போல நீங்க பாத்தீங்கன்னா நேற்று 2 நாளைக்கு முந்தி ஒரு கருத்து சொன்னேன்.
బ్యాటరీ అయిపోయింది, దించుతున్నా.
என்ன, ஒரே நேரத்தில் 9 கல்லூரி வச்சாங்க. ஆகா பரவாயில்ல, மாணவர் பயன் அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்படும் சொன்னாங்க. நான் சொன்னேன், கல்லூரி ஆரம்பிப்பது அவசியம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து கல்லூரி அமைச்சா மாணவர்களுக்கு தேவையான வசதி முழுவதும் கிடைக்காது. அறநிலைத்துறையிலிருந்து தான் அதுக்கு தேவையான நிதி ஒதுக்க முடியும். மாணவருடைய நலன் கருதி அதை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில கொண்டு வாங்கன்னு சொன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு இந்த 2 நாளா விவாதம் நடக்குது. திரு STALIN அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67. இந்த பகுதியிலேயே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். விழுப்புரத்துல எங்களுக்காக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, 41 உறுப்பு கல்லூரி, பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரி. அந்த கல்லூரியில ஃபீஸ் அதிகம், கல்வி கட்டணம் அதிகம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில 1000 ரூபாய் ஆண்டுக்கு. அதே பல்கலைக்கழகத்துல உறுப்பு கல்லூரியில 9,000 ரூபாய். அங்க இருக்கிற மாணவர்கள் சொன்னாங்க, அரசு கல்வி ஆக்குங்க, இந்த கல்வி கட்டணம் குறையும் சொன்னாங்க. உடனே நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது 41 பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரியா இருந்ததை அரசு கலைக்கல்லூரியாக மாற்றி கொடுத்தார். அது மட்டுமல்ல, பாலப்பாடு அங்கே கூட்டுறவு சர்க்கரை ஆலை இருக்கிற பாலிடெக்னிக் கல்லூரி, அங்க வந்து அந்த கல்லூரி படிக்கிற மாணவர்கள் 19,500 ரூபாய் கல்வி கட்டணம் கட்டினாங்க. அந்த மாணவர்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க, இது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்குன. உடனே அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்கி வருடத்துக்கு 2000 ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும். ஏழை மாணவர் படிக்க வேணும். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில பாலிடெக்னிக் கல்லூரி ஒரு மாணவனுக்கு 19,500 ரூபாய் கல்வி கட்டணம். அந்த மாணவர்கள் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருக்கும்போது அரசு பாலிடெக்னிக் கல்லூரியா மாற்றம் செய்தோம். அப்பா ஏழை மாணவர்கள் வெறும் 2000 ரூபாய் கல்வி கட்டணத்துல கல்வி பயின்றாங்க. திரு STALIN அவர்களே, எங்க வரலாறு தெரியாது, நீங்க கேட்க வேண்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சியில 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கோம். அதிமுக ஆட்சியில 7 சட்ட கல்லூரி கொடுத்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில பொறியியல் கல்லூரி 4, வேளாண்மை கல்லூரி கிட்டத்தட்ட 5, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி 5 கொடுத்திருக்கிறோம். மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு சாதனை முடிச்சோம். ஒரு மருத்துவக் கல்லூரி ஆட்சியில் கொண்டு வர முடியுதா? முடியலையே. திறமையில்லாத முதலமைச்சர், பொம்மை எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியல. ஆனா 10 ஆண்டுல அதிமுக ஆட்சியில 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, 2017-18 அரசு பள்ளியில படித்த மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல வெறும் 9 பேர் தான் பாஸ் பண்ணாங்க. 3,80,000 பேர் அரசு பள்ளியில படிக்கின்ற எளிய மாணவர்கள் வெறும் 9 பேர் தான் நீட் தேர்வுல பாஸ் பண்ணி மருத்துவ கல்வி படிச்சாங்க. இதையெல்லாம் நான் உணர்ந்து, நானும் கிராமத்திலிருந்து வந்தவன், அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்ற முறையிலே சிந்தித்து பார்த்தேன். பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, நானே முடிவு செஞ்சேன். அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கை பெற்று 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி அவர்களுக்கு மருத்துவ கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். STALIN அவர்களே, ஏழைகளும் மருத்துவராக கனவை நனவாக்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடங்களித்த மாணவர்கள் ஒரு ரூபாய் செலவு இல்லாம அனைத்து கல்வி கட்டணத்தையும் அரசாங்கமே ஏற்கும் என்ற உத்தரவு போட்டோம். உங்களுடைய ஆட்சியில் இப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறியா? இவ்வளவு கல்லூரிக்குள்ளாந்திருக்கீங்களா? அது மட்டுமல்ல, மத்திய அரசு 2030 உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை 2019-20 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 100க்கு 54 பேர் இன்றைக்கு தேர்ச்சி பெற்று இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் அதிமுக அரசாங்கத்துல. திமுக அரசாங்கம் வீட்டுக்கு போகும்போது 2011 100க்கு 32 பேர் தான் படிச்சிருந்தாங்க. நீ எங்க கல்வியில வளர்ச்சி கொடுத்தீங்க? எங்க உங்க ஆட்சியில உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை இருந்தது? எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த கல்லூரிகள், அதன் மூலமா உயர்கல்வி பெற்றது. இந்த மாவட்டத்துல பிஜி கோர்ஸ் இன்னைக்கு பார்த்தா முதல்நிலை பட்ட படிப்பு இங்க இருந்தது. அதுக்கு 5 கோடி ரூபாயில கட்டணம் கட்டி கொடுத்தோம். இது வரைக்கும் இந்த ஆண்டு அட்மிஷனே போடல. வருகிற 14ஆம் தேதி வரைக்கும் காலக்கெடு. 14ஆம் தேதிக்குள்ள இந்த பிஜி கோர்ஸ் முதல்நிலை பட்டப்படிப்புக்கு நீங்க சேர்க்கை, அதாவது மாணவர் சேர்க்கையை துவங்கினா தொடங்கப்பட்டால் பரவாயில்ல, இல்லை என்றால் அறிவிச்சார் சி.வி. சண்முகம் அவர் தலைமையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் VILUPPURAMத்திலே நடக்கும். என்ன அவ்வளவு கஷ்டமா இருக்குது? இந்த மாவட்டம் என்ன பாவம் செஞ்சது? ஏன் ஏழை மாணவர்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிக்க கூடாதா? இந்த ஏழை மாணவர்கள் இங்க பல்கலைக்கழகம் இருந்தா உயர்நிலைக்கு வரக்கூடாதா? இப்படிப்பட்ட மோசமான அரசாங்கம் தேவையா? மாணவர்களுக்கு துரோகம் செய்கிற அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். வீழ்த்துவீங்களா?
என்னை பத்தி பேசுறார். அறநிலைத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி கொதிக்கிறார். அறநிலையத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்கணும்னு வேண்டாம்னு சொல்ல, ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்பட்டுருவாங்க. மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி அறநிலைத்துறையிலிருந்து கிடைக்காது. ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டணம் தேவை, அதுக்கு பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும். அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்து கிடைக்கும். ஆனா அறநிலைத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம், மாணவர்கள் பாதிக்கப்பட்டுவாங்க. மாணவர்கள் பாதிக்க கூடாது என்பதற்குத்தான் இதை நாங்க சுட்டி காட்டினேன். ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த உறுப்பு கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்பட்டான்னு சொல்லிதான் அரசு கலைக்கல்லூரி ஆக்கணும். அதே மாதிரி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இருக்கிற பாலிடெக்னிக் எல்லாம் பாதிக்கப்படான்னு சொல்லிதான் அதை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்கணும். அப்படிப்பட்ட நிலைமை அறநிலைத்துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு, உயர்ந்த நோக்கத்தோடு, மாணவனுடைய எதிர்காலம் கருதி அரசு கலைக்கல்லூரி துவங்கல் என்று தான் சொன்னனே ஒழிய வேண்டாம் என்று சொல்லவில்லை. வேண்டும் என்ற திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்கின்ற STALIN அவர்களே, ஏன் உங்க அரசாங்கத்துல பணம் இல்லையா? திவாலாகி போச்சா? அரசாங்கத்திலிருந்து பணம் கொடுக்க பணம் இல்லையா? ஏன் அப்பாவுக்கு கடல்ல போய் பேரா வைக்கிறதுக்கு 82 கோடி இருக்குது. மகன் திரு UDHAYANIDHI STALIN கார் பந்தயம் நடத்துறதுக்கு 42 கோடி இருக்குது. அரசாங்கத்தை பணத்தில் எடுத்து ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது. மாணவர்கள் கல்வி கற்பதற்கு அரசின் சார்பா கலைக்கல்லூரி கட்டும் சொன்னா நீங்க தவறா நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான அவதூறான செய்தி பரப்பிட்டு இருக்கிறீங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது. மாணவருடைய எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோமே ஒழிய உங்களை போல ஏமாற்றுகின்ற கட்சி அதிமுக கட்சி இல்ல. மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட கட்சி அதிமுக கட்சி. அதே போல தமிழ்நாட்டில் 180 அரசு கலை மற்றும் அறிவியல் இருக்குது. அதுல 96 கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்ல. அப்புறம் எங்க போய் கல்வி வளரும்? பேராசிரியர்களும் இல்ல, ஆசிரியரும் இல்ல, முதல்வரும் இல்ல. அப்ப அந்த கல்லூரியில் படிக்கிற மாணவனுடைய நிலை என்ன? இப்படி ஒரு மோசமான ஆட்சி. மக்களையும் சிந்திப்பதற்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மாணவனுடைய எதிர்காலத்துக்கும் பாதிப்பு. இப்படிப்பட்ட ஆட்சி அகற்ற வேண்டும். அகற்றுவீங்களா?
அதே போல திரு STALIN முதலமைச்சரான பிறகு மின் கட்டண உயர்வு. இது மாநகராட்சி, இது மாநகராட்சி பேர் நகராட்சி. என்ன மாநகராட்சி ஆகல, ஆக்கிடலாம் அதிமுக ஆட்சி வந்தா. இந்த மாநகராட்சியில மின் கட்டணம் 52% உயர்த்திட்டாங்க. வருடத்துக்கு 5% உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 1000 ரூபாய் நீங்க மின் கட்டணம் கட்டிட்டு இருந்தீங்களா, இப்போ 2500 ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேணும். வீட்டு வரி 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்களா, இப்போ 2000 ரூபாய் வீட்டு வரி கட்ட வேணும். 100% உயர்த்திருக்கு. கடவரி 150% உயர்த்திட்டாங்க. 1000 ரூபாய் கடவரி கட்டிட்டு இருந்தீங்களா, இப்போ 2500 ரூபாய் கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்வு போதாததுக்கு குப்பை வரியும் போட்ட ஒரே அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல வரி. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லிட்டு இந்த ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் மக்களை பற்றி சிந்திக்குவதே கிடையாது. விலைவாசி உயர்வு இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு நாம அதிமுக ஆட்சி இருக்க வாரத்துக்கு 6 நாள் வேலை கிடைச்சிட்டு இருந்தோம். இப்ப வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் தான் வேலை கிடைக்குது. வருமானம் குறைஞ்சு போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு. இதனால் மக்கள் இன்றைக்கு துன்பப்படுறாங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் பச்சரிசி கிலோ 40 ரூபா. இன்றைய தினம் பச்சரிசி ஒரு கிலோ 77 ரூபா, 37 ரூபா அதிகங்க. அதே போல பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 42 ரூபா, இப்போ ஒரு கிலோ 72 ரூபா, ஒரு கிலோ 30 ரூபா இந்த ஆட்சியில விலை உயர்ந்திருக்குது. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ 28 ரூபாய்க்கு வித்தது, இப்போ 48 ரூபா, 20 ரூபா அதிகம். அதே போல கடலை எண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபாய்க்கு அதிமுக ஆட்சியில் விட்டுது 21ல, இப்ப 190 ரூபா கடலை லிட்டரு, 60 ரூபா ஒரு லிட்டருக்கு அதிகம். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் 250 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில் 400 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் விற்குது. விலை உயர்வு 150 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா, இப்ப திமுக ஆட்சியில் 130 ரூபா ஒரு கிலோ, 56 ரூபா அதிகமா விற்குது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா, இப்ப 120 ரூபா ஒரு கிலோ, இன்றைக்கு 41 ரூபா அதிகம். இப்படி விலை அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. மக்களுக்கு வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. இந்த விலைவாசி உயர்வெல்லாம் பொருட்படுத்தல. வீட்டு மக்களை பற்றி தான் கவலை, ஓட்டு போட்டு நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். விலை உயர்வினால் மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நகரத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நீங்க வீட்டுல ஒரு யூனிட் எம்சாண்ட் 2021 3000 ரூபாய். இப்போ ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய், 2000 ரூபாய் அதிகம். 7000 ரூபாங்கிறாரு, அதிகமா இருக்குது. நான் சொல்றது கம்மியா சொல்லியிருக்கிறேன். ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய், அதிமுக ஆட்சியில் இப்ப 4500 ரூபாய். ஒரு யூனிட் 2000 ரூபாய் அதிகமா இருக்குது. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000 ரூபாய், இப்போ 70,000 ரூபாய். அப்ப பாருங்க 30,000 ரூபாய் அதிகம். ஒரு செங்கல் 6 ரூபாய்க்கு வித்த செங்கல் இப்ப 10 ரூபாய்க்கு ஒரு செங்கல் விற்குது. சிமெண்ட் அதிமுக ஆட்சியில இன்றைக்கு அம்மா சிமெண்ட்னா 101 ரூபாய் கொடுத்தோம், வெளியில 240 ரூபாய்க்கு வித்துது. இப்ப வெளியில 350 ரூபாய்க்கு ஒரு மூட்டை சிமெண்ட் விற்குது. இனிமேல் மக்கள் வீடு கட்ட வேண்டும்னா கனவுல வீடு கட்டலாம், நிஜத்துல வீடே கட்ட முடியாது. வீடு கட்டுற ஆசையெல்லாம் போயிட்டுது. இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் வீடே கட்ட முடியாத மக்கள். அந்த அளவுக்கு விலைவாசி உயர்வு. இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு உதாரணத்துக்கு திருநெல்வேலியில நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஓய்வு பெற்ற காவலர் ஜாகிர் ஹுசேன் என்பவர், அவர் வந்து ரமலான் தொழுகை முடிச்சிட்டு இன்னைக்கு வீதியில் நடந்துட்டு இருக்கும்போது சிலர் வெட்டி கொல்லப்பட்டார். அவர் கொலை செய்யப்படும் என்று கருதி டிசி கிட்ட, ஏசி கிட்ட, காவல் ஆய்வாளர் எல்லாத்திலையும் புகார் கொடுக்குறாங்க, விசாரிக்கவே இல்லை. அதற்கு மாறாக இவர் யாரு மேல புகார் கொடுத்தாங்களோ அவரை அந்த எதிரி அழைத்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. அது அவர் உடன்பாடு ஏற்படவில்லை. அதனால அவர் காலையில் நடந்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த எதிரிகளால் கொல்லப்படுறாங்க. அவர் கொலை நடப்பதற்கு முன்பாக ஒரு நாளைக்கு முன்பாக எல்லா வலைதளங்களிலும் அவர் வீடியோ பரவிச்சது. என்னை 20 பேர் திட்டமிட்டு கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க, எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு வலைதளத்தில் அவர் பேட்டி கொடுக்கிறார். ஆனா இந்த முதலமைச்சர் என்ன சொல்றார்? என்னுடைய அறையினுடைய கதவு திறந்தே இருக்கும், மக்களுடைய பிரச்சனை வந்தா அந்த அறைக்கு வந்து அந்த பிரச்சனையை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். ஆனா பல லட்சம் மக்கள் அந்த வலைதளத்தில் பாக்குறாங்க, என் உயிருக்கு ஆபத்து, இன்னாரால் கொலை செய்யப்பட்டு விடுவேன், திரு STALIN முதலமைச்சர்களை காப்பாற்றுங்க, இந்த அரசாங்கம் காப்பாற்றுங்கன்னு கோரிக்கை வச்சார். கோரிக்கை வைக்காத காரணத்துல, கோரிக்கையை நிறைவேற்றாத காரணத்துல, கண்டுகொள்ளாத காரணத்தினால அவர் கொல்லப்படுகிறார். இப்படி சட்ட ஒழுங்கு மோசமாக இருப்பதற்கு தான் காரணம். நீ எங்க சிறுபான்மை மக்களை பாதுகாத்த? சிறுபான்மை மக்களை பாதுகாக்கின்ற அரசாங்கம் வேற தான்.
அவர் வலைதளங்களிலே அந்த கருத்தை வெளியிட்டவுடன் சம்பந்தப்பட்ட உளவுத்துறையின் மூலமாக ஆய்வு செஞ்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா அவர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கொலை இதை காப்பாற்றிருக்கலாம், அந்த விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிருக்கலாம். அதற்கு முழு பொறுப்பு திரு STALIN அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளணும். அதே போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு அதிமுக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். பாத்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று புனித ரமலான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரசாங்கத்தின் சார்பாக சுமார் 5400 டன் அரிசி விலையில்லாம கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் STALIN அவர்களே. நாகூர் தர்காவுக்கு சந்தனக்கூடு வருஷ வருஷம் விலையில்லா சந்தனக்கட்டை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல 2018 முறை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கிட்டு இருந்தது, அதை நிறுத்திட்டாங்க. என்னுடைய கவனத்துக்கு கொண்டாந்தவுடன் 2019ஆம் ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள 6 கோடி ரூபாய் மானியம் வழங்க உத்தரவு பிறப்பிப்போம். 2021 12 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கின்ற போது அவையெல்லாம் சென்னையில தங்கி போவாங்க. ஆக ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க இஸ்லாமிய பெருமக்கள். ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு 15 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல 2016ஆம் ஆண்டு ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூதியம் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டாந்து அதிமுக ஆட்சி. உலமாக்களுக்கு மோதினாளுக்கு ஓய்வூதிய பயணிகள் எண்ணிக்கை 2400 2600ஆக ஓய்வூதியத்தை 750 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் உயர்த்தி வழங்கியது அதிமுக அரசாங்கம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் இன்றைக்கு வாங்கி கொடுப்பு 25,000 ரூபாய் மானியம் கொடுத்த அதிமுக அரசாங்கம். வக்ஃப் வாரியத்துக்கு ஆண்டு நிர்வாக மானியம் பற்றி பள்ளிவாசல்கள் தர்காக்கள் பழுதுபாக்கல் புனரமைக்க பணிகள் மேற்கொள்வதற்கு நிதி ஒதுக்கீடு அதிமுக ஆட்சியில கொடுக்கப்பட்ட என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியில் தான் கொடுக்கப்பட்டது. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிமுக ஆட்சி 30 ஆண்டுக்கு மேல செஞ்சான். 30 ஆண்டு காலத்துல எந்த சிறுபான்மை மக்களும் பாதிக்கல. அவர்களை அரண் போல் பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்ப பாத்தீங்கன்னா STALIN புதுசா கண்டுபிடிச்சிட்டார். 4.5 வருஷம் முடிஞ்சுது, நான் 6 மாசம் தான் பாக்கி. இது மாதிரி நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க.
அதிகாரிகள் வருவாங்க. இதுல வந்து எல்லாம் பல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்லுங்க, உடனடியா தீர்த்துடணும். அப்ப 4.5 வருஷம் என்ன பண்ண? ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. மக்களை ஏமாந்துறாதீங்க. இப்படித்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேல் வச்சு பத்திரமா வீட்டுக்கிட்டு போய் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்டி பூட்டை உடைச்சு, பூட்டை திறந்து உடைச்சில பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்? எதுக்கு இந்த நோட்டீஸ்? மக்களை ஏமாற்றுகின்ற தில்லுமுள்ளு எதுக்கு? மக்கள் ஏமாற வேண்டாம். ஏன்னா 4.5 வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? இன்னும் 6 மாசத்துல தேர்தல் இருக்குது. அதனால வேற வழி இல்ல, மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொல்லைப்புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க. மக்கள் விழிப்போடு இருங்க. அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க. தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க. நீ வெளியூர் இருக்குன்னு சொன்னா வீடு வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க பொருளா. அது போச்சு. உஷாரா இருங்க. உங்களுடன் STALIN, நாங்க மக்களுடன் இருக்கிறோம். மக்களுடன் EPS. அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். மதுரை மாநகரத்தில் வரி கட்டுறாங்க மக்கள். வீட்டு வரி கட்டுறாங்க, கடை வரி கட்டுறாங்க, குடிநீர் கட்டணம் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் வரி கட்டுறாங்க. அந்த வரி பணத்தை 200 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வரி பணத்திற்கு போலி ரசீது கொடுத்து 200 கோடி முறைகேடு செஞ்சிருக்கிறாங்க. 2 நாளைக்கு முந்தி, நேற்றைக்கு முந்தி நினைக்கிறேன், 8 பேர் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனே STALIN அங்கே தலையிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதுக்கு உடந்தை என்று தெரிந்தவுடன் கைது செய்யப்பட்ட அந்த அதிகாரிகள் மண்டல குழு தலைவர் அவருடைய வற்புறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த செயலில் ஈடுபட்டு சொன்னார். உடனே மதுரை மாநகரத்தில் இருக்கிற மண்டல தலைவர்கள், திமுக கட்சி சேர்ந்த மண்டல தலைவர்கள் ராஜினாமா சொல்ல செஞ்சிட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி மீண்டும் மலரும். அந்த முறைகேடு வழக்கை அண்ணா திமுக எடுத்து விசாரித்து உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, தற்போது STALIN நடத்துவது குடும்ப ஆட்சி. STALIN நடத்துவது 2026 உங்கள் மூலம் அண்ணா திமுக ஆட்சி நடப்பது மக்கள் ஆட்சியாக இருக்கும்.
மக்களை காப்போம், தமிழகத்தை. இப்படி ஒரு செய்தியை மக்களிடத்தை சொல்லிதான் நாம எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த சுற்றுப்பயணம் மிக மிக வெற்றிகரமாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில், விழுப்புரம் தலைநகரத்தில், இந்த நகரத்தில் மக்கள் வெள்ளம் எங்க பார்த்தாலும் மக்கள் தலையா பார்க்க அந்த அளவு எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டு விட்டது. இன்றைக்கு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அதிமுக சார்பா கழக வேட்பாளர் போட்டியிட்டா அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர்கள் யாராவது நிறுத்தப்பட்டா அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களி என்று நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.